இன்னொன்னு நீங்க தப்பா எடுத்துக்கலாம், நான் வந்து எந்த கட்சிக்கும் சார்ந்து பேசலைங்க, நான் கேட்கிறேன். ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கும் பொழுது தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்தது, இப்ப அது இருக்குதா? அம்மா உணவும் இருந்தது, நிறைய பேருக்கு அது பயன் கொடுத்தது. இன்னைக்கு பல ஊர்ல அம்மா உணவும் செயல்படலை, இப்ப இருக்குதா சொல்லுங்க?
ம். ம். ம்.
கல்விக்கு வந்து மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அது இப்ப இருக்குதா?
ம்.
விவசாயிகளுக்கு நிறைய மானியம் இருந்தது, கொடுத்தாங்க.
அதே மாரி ஆடு, மாடுலாம் குடுத்தாங்க.
இப்ப எதுவுமே கிடையாது. அவங்க வந்து எல்லாமே அரசியல் ஆதாயத்துக்கு அவங்க பண்ணி இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு பயனுள்ளதா இருந்தது.
ம். ம்.
ஆடு மாடு கொடுத்ததாகட்டும், ஆஹ் தாலிக்கு தங்கம் கொடுத்ததாகட்டும், அதே மாதிரி குழந்தை பிறந்தா அந்த அம்மா பட்டம்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அது வந்து பெரிய அளவுல இது ஆகலைன்னா கூட எல்லாருக்கும் அது கிடைச்சது. அதுக்கு ஒரு அமௌண்ட் பன்னெண்டாயிரமோ என்னமோ அது கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட வாங்கி, என் ஒய்ஃபு குழந்தை பிறந்த கூட எங்களுக்கு கூட பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சது.
ம்.
அதே மாதிரி லேப்டாப் கொடுத்தாங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஆஹ் அது போல வந்து ஸ்கூல்ல வந்து நான் வாங்கியிருக்கேங்க. நான் பன்னெண்டாவது பதினொன்றாவது படிக்கும் போது எனக்கு நான் சைக்கிள் வாங்கியிருக்கேங்க.
ம்.
ஏடிஎம்கே பேர் தான் அது கொண்டு வந்தான்னு நினைக்கிறேன், சைக்கிள் கொண்டு வந்த இது வந்து இப்ப அது என்னதான் ஆச்சு?
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு சின்ன சின்ன இதா இருந்தா கூட எல்லாருக்கும் மக்களுக்கு பயனுள்ளதா இருந்தது.
ம்.
இது எதுவுமே இப்ப காணமே. அப்ப நான் வந்து பண்ண பண்ணதை பார்க்கலையான்னு அன்பில் மகேஷ் கேட்டார்னா எல்லா திட்டத்தையும் நிறுத்தி அதை பார்க்கலையான்னு கேட்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
சரிங்க. நீங்க.